ஓம் சாந்தி. வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் வந்து கிண்டல் அடிக்கிறது. அதாவது நம்ம எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிண்டல் அடிக்கிறது வந்து ஒரு கேஷுவல் ஹேபிட்டாக இருக்குது. எல்லாருமே வந்து எல்லாரையும் கிண்டல் பண்ணுறோம். ஸோ கிண்டல் வந்து ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு செய்யக்கூடிய விஷயம், இல்லை வந்து மசாக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்றது ஒரு கருத்து. அது நம்ம சின்ன வயசுலேருந்தே எல்லாருமே சொசைட்டியில் வந்து ஜென்ரலாகவே இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் இந்த கிண்டல் அடிக்கக்கூடிய பழக்கத்தின் மூலமாக எவ்வளோ வந்து பாதிப்பு நம்மளுக்கு ஏற்படுது, நம்ம மனசுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுது, நம்மளுடைய மொரேல், நம்மளுடைய சுய நம்பிக்கையை வந்து எவ்வளோ வந்து அது தாழ்த்துது. குறிப்பாக வந்து குழந்தைகள்கிட்டையும் ப்ளஸ் வளரக்கூடிய டீனேஜர்ஸ் இல்லை யங் மக்கள்கிட்ட எவ்வளோ அதை வந்து பாதிப்பை உருவாக்குதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு கிண்டல் பண்ணுறதை தவிர்த்துட்டு, அதாவது கிரிட்டிசைசிங், அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறது, இல்லை டீஸ் பண்ணுறது, இல்லை வந்து மற்றவங்கள கீழே தள்ளுறது, இல்லை மற்றவங்களோட குறைகளை பார்த்து அதை வந்து கேலி செய்கிறது, இதுக்கு பதிலாக முடிஞ்ச வரைக்கும் நான் மற்றவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணி மற்றவங்கள பாராட்டி, என்னால் பாராட்ட முடியலனா கூட பரவாயில்ல, ஆனால் எதுவுமே கமெண்ட் பண்ணாமல் இருக்க இருக்க வந்து நான் முயற்சிக்க போகிறேன். ஸோ இந்த புது வருஷத்தில் நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா கிண்டல் அடிக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ரெண்டு விதமான கிண்டல் அடிக்கிற மோட்டிவ் இருக்குது. ஒன்று வந்து சும்மா ஜோக்குக்காக இல்லை வந்து மசாக்காக, இப்போது காலேஜில் எல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க பசங்க இல்லை பொண்ணுங்க எல்லாம் வந்து உட்காந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனித்தனி குரூப்ஸில். ஸோ ஜெனரலாக வந்து கிண்டல் அடிக்கிறது, அது வந்து அந்த டோன் தெரியும், ஓகே இது வந்து சும்மா விளையாட்டுக்காக பண்ணுறது, அது எல்லாரும் வந்து அதே மோடில் இருப்பாங்க, ஓகே இது எதுவுமே பெருசாக நம்ம எடுத்துக்கூடாது, சும்மா வந்து ஃபன் பண்ணுறோம் அப்படின்றது. அது வந்து வேறு, அது வந்து ஜாலிக்காக பண்ணுறது. ஆஸ் லாங் ஆஸ் யாருமே அதில் ஹர்ட் ஆகலை, எல்லாரும் ஒரே பேஜில் இருக்காங்க, அதாவது எல்லாருமே வந்து ஓகே இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்குன்னு நினைக்கிறாங்கன்ற போது ஃபைன், பரவாயில்ல செய்யலாம். ஆனால் நம்ம வந்து மேக் ஷூர் பண்ணணும் யாருமே வந்து அதனால ஹர்ட் ஆகக்கூடாதுன்றது. ஆனால் நம்மளுக்கு நிறைய வாட்டி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் வந்து அந்த குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தெரியும் இது விளையாட்டு சும்மா ஜோக்குன்ட்டு. ஆனால் சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கிண்டல் அடிக்கிற பர்சன் யார் வந்து விக்டிமாக இருக்காங்களோ, யாரை பற்றி கிண்டல் அடிக்கிறாங்களோ, அவங்க என்னதான் வெளிமுகமாக சிரிச்சாலும் என்ஜாய் பண்ணாலும் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது. பார்த்தீங்களா என்னை பற்றி இப்படி பேசுகிறாங்க, நான் சும்மா தானே செஞ்சேன், அதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்களே, நான் இந்த ட்ரெஸ் போட்டு வந்தேன் இது அவங்களுக்கு பிடிக்கல, ஸோ ரெட் கலர் இனிமேட் நான் போடக்கூடாது அப்படின்னு என்ன ஆகும், ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு ரெக்கார்டிங் வந்து கிரியேட் ஆகுது, ஒரு மெமரி வந்து அவங்களுக்கு கிரியேட் ஆகிடுது. அதனால் என்ன பண்ணுவாங்க, கான்ஷியஸாக எல்லாரும் ஓகே எல்லாம் சிரித்து பழகினாலும் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு பாதிப்பு, அந்த ஒரு ஹர்ட் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இதை நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கணும். கிண்டல் அடிக்கும் போது கூட வந்து பாசிட்டிவாக கிண்டல் அடிக்கணுமே தவிர நெகட்டிவாக கிண்டல் அடித்தோம் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பர்சனுடைய நம்பிக்கையையும் அந்த பர்சனுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் நம்ம வந்து ஒரு விதமாக இல்லை ஒரு டிகிரியில் ஒரு லெவலில் நம்ம வந்து அதை பாதிக்கிறோம். ஸோ அதுவும் கூட ஒரு சூட்சமமான ஒரு நெகட்டிவ் கர்மா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மற்றவங்களை வந்து உயர்த்துற மாதிரி இருக்கணும், மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி இருக்கணுமே தவிர மற்றவங்களை கீழே தள்ளுற மாதிரி இருக்கக்கூடாது. எப்போவுமே எந்த காரியமும் மற்றவங்களுக்கு துக்கம் கொடுக்குது அப்படின்னா அது நெகட்டிவ் கர்மா. எந்த கர்மம் மற்றவங்களுக்கும் எனக்கும் வந்து பாசிட்டிவிட்டி கொடுக்குதோ, நல்லது கிரியேட் பண்ணுதோ, அது வந்து புண்ணிய கர்மா. இதுதான் சிம்பிள் லாஜிக். ஸோ இதை நம்ம எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கும் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், மற்றவர்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கும். ஸோ இது வந்து ஒரு விதம். ஒன்று ஜோக்குக்காக செய்கிறது, அது ஒரு ஆங்கிள். ரெண்டாவது விஷயம் கிண்டல் அடிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் பேரண்ட்ஸ் செய்கிறது, இல்லை பெரியவங்க, அதாவது பெரியவங்க ஏதாவது கிண்டல் பண்ணுறாங்க சின்னவங்களை, இல்லை ஆஃபீஸில், இல்லை வந்துட்டு சொசைட்டியில், இல்லை சும்மா ஒருத்தவங்க ரோட்டில் போகிறவங்க கூட நம்மள வந்து கிண்டல் அடிச்சுட்டு போவாங்க. இப்போ மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிக்கிறது வந்துட்டு இந்த மாதிரி ஆங்கிளில் கிண்டல் அடிக்கிறவங்க எப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு ஈகோ ஆஸ்பெக்டில் தான் கிண்டல் அடிப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு குரூப்பில் வந்து காலேஜில் படிக்கிறவங்க, ஒரே ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் படிக்கிறவங்க, இல்லை வந்து ஒரே ஏஜ் குரூப்பில் ஈவன் மிட் ஏஜ், எந்த ஏஜாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரே ஏஜ் குரூப்பில் இருந்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து கிண்டல் அடிக்கிறது வந்து அது வேறு விஷயம். அது கூட நம்ம பார்த்தோம், பார்த்து எல்லாரும் ஒரே யாரும் ஹர்ட் ஆகாத மாதிரி பார்த்து நம்ம பாசிட்டிவாக கிண்டல் அடிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரெண்டாவது விஷயம் வந்து ஒரே ஏஜ் குரூப்லாம் கிடையாது, ஒரே பேக்ரவுண்ட் கிடையாது, சும்மா சொசைட்டியில் ஜென்ரலாக நடக்கக்கூடிய ஒரு கிண்டல், இல்லை ஆஃபீஸ் என்வாயன்மெண்ட்லேயோ இல்லை வீட்லேயோ வந்து நம்ம வந்து மற்றவங்களை வந்து கிண்டல் பண்ணுறோம், இல்லை கேலி செய்கிறோம். ஸோ இது வந்து ஏன் நடக்குது அப்படின்னா ஈகோ ஆஸ்பெக்டில் நடக்குது. அதாவது அகங்காரம் அந்த ரூபத்தில் வந்து நடக்குது. அது நான் வந்து எனக்கு எல்லாம் தெரியும், நீ செய்கிறது வந்து சரி கிடையாது, நான் நான் வந்துட்டு ரொம்ப நல்லா செய்கிறேன், நீ செய்கிறது வந்து சரி கிடையாது, நீ வந்துட்டு உன்கிட்ட குறை இருக்குது, அதை நீ மாற்றிக்கணும், இவ்வளோதான் உனக்கு தெரியுமா, இவ்வளோதான் உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மெசேஜை வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். மற்றவங்க நம்மளை எப்படி நல்லா செஞ்சாங்க அப்படின்னா அது ஒரு பொறாமையில வந்துட்டு அதுலேயும் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேலி செய்யறது. ஸோ இப்போ ஒருத்தங்க நல்லா வேலை செஞ்சாங்க அப்படின்னா அதை தாங்க முடியாமல் வேணும்ட்டே அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இருக்குது, இதில் இந்த குறை இருக்குது, இதில் ஒரு நூல் வெளில வந்துருச்சு, இது மிஸ் பண்ணிட்டேன், ஓ அது அவங்க எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு ஆனால் அவங்க இந்த மாதிரி குறை சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு அவங்கள வந்து அவங்க ஹர்ட் ஆகணும், அவங்க வந்து தன்னை பற்றி பெருசாக நினச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் நம்ம வந்து கேலி செய்கிறோம். சம்டைம்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்ஷியஸாக கூட செய்ய மாட்டோம், அது ஒரு சப்கான்ஷியஸில் ஒரு ஹேபிட்டாக ஒரு பழக்கமாக வந்துடும். யார் என்ன சொன்னாலும் கேலி செய்ய வேண்டியது. ஓ எப்படி நடக்கிறாங்க பாரு, எப்படி பேசுகிறாங்க பாரு, எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க பாரு, எப்படி சைக்கிள் ஓட்டுறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க பாரு, ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கிண்டல் அடிக்கிறோம், கேலி செய்கிறோம். அதாவது நீ செய்கிறது அக்யூரேட் கிடையாது, நீ செய்கிறது சரி கிடையாது, எல்லார விட நீ வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்கிற. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதையும் ஒரு கேலி பண்ண வேண்டியது. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம ஏன் ஒருத்தவங்களை கேலி பண்ணணும்?
ஏன்னா நம்ம மைண்டில் என்ன இருக்குன்னா எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இருக்கணுன்றது ஒரு மைண்டில் ஒரு செட்டிங் வச்சுருக்கோம். ஓ, இது பேசணும்னா இப்படி தான் பேசணும், கொஞ்சம் யாராவது வித்தியாசமாக பேசுனாங்க அப்படின்னா அது வந்து அவுட் ஆஃப் the box, அதனால் உடனே கேலி செய்ய வேண்டியது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இன்டைரக்டாக எல்லாரையுமே ஒரே பாக்ஸில் போடுறோம் நம்ம. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான் நடக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசணும், இப்படி தான் இதுதான் ஸ்டாண்டர்டு, படித்தா படித்து முடிச்சா வேலை செய்யணும், ஓ வேலை செஞ்சால் இந்த வேலையில தான் இருக்கணும், இன்ஜினியரிங் படித்தா இந்த வேலை தான் செய்யணும், வேறு ஏதாவது வேலை செஞ்சால் அது தப்பு, அது கேலி செய்ய வேண்டியது, இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன நீ வந்துட்டு ஃபார்மசி வேலை செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு கிண்டல் அடிக்க வேண்டியது. அப்புறம் வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணாங்கன்னா இது என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, எல்லாரும் இந்த இது பண்ணுறாங்க, நீ மட்டும் என்ன எப்படி ட்ரெஸ் பண்ணுற அப்படின்ட்டு. ஸோ எல் அதாவது எப்போல்லாம் நம்ம வந்து ஒரு ஜென்ரல் மைண்ட் செட்டுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தங்க இருக்காங்களோ அப்போ கண்டிப்பாக அது வந்து எதிர்க்கப்படுது, கேலி செய்யப்படுது, கிண்டல் செய்யப்படுது. ஸோ இந்த ஆட்டிடியூடை நம்ம கண்டிப்பாக மாற்றணும். ஏன்னா நம்ம என்ன ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இல்லை ஆன்மீகத்தில் நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து தனித்துவமான ஆத்மா, எல்லாருக்கும் ஒரு தனித்துவமான மனம் இருக்குது, புத்தி இருக்குது, செயல்பாடுகள் இருக்குது, பழக்க வழக்கங்கள் இருக்குது, டேலண்ட்ஸ் இருக்குது, ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம வந்து மதிக்கணும், அதை வந்து நம்ம நிஜமாவே ஏற்றுக்கணும். ஸோ இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா யா எல்லாரையுமே நம்ம வந்து யார் எப்படி இருக்காங்களோ அப்படியே அக்செப்ட் பண்ணுவோம். அதே போல் எல்லாருக்கும் குறை இருக்குது, வித்தியாச வித்தியாசமான குறைகள் இருக்குது. எனக்கு இருக்க குறை உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு இருக்க குறை எனக்கு இல்லை, ஆனால் எல்லாருக்கும் குறை கண்டிப்பாக இருக்குது. அதையும் நம்ம வந்து ஏற்றுக்கணும். இதுதான் மனிதாபிமானம், இதுதான் ஆன்மீகம். ஸோ இதை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா கிண்டல் அடிக்கிறது, கேலி செய்யறது, மட்டம் தட்டுறது, அவமரியாதை பண்ணுறது இதெல்லாம் வந்து வராது. வெறுக்கிறது இதெல்லாம் சுத்தமாக வராது. ஏன் வருது அப்படின்னா நம்ம வித்தியாசங்களை பார்க்குறோம், குறைபாடுகளை பார்க்குறோம், அவங்கள வந்து நம்மள மாதிரி இருக்கணுன்றதை எதிர்பார்ப்போம். இது மூணுத்தால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு பிரச்சனையே வருது, உறவுகள்லையும் சரி இல்லை ஜென்ரலாக வாழ்க்கையில் எதனால தான் பிரச்சனைகள். ஸோ நம்ம என்னன்னா நம்ம மைண்டை வந்து கொண்டு வரலாம். எல்லாரும் வந்து எல்லாரும் நல்லவங்க தான், ஓகே, நல்லவங்க தான் கெட்ட காரியங்கள் செய்கிறாங்க sometimes. So I am a peaceful soul who is getting angry for ten minutes. நான் அமைதியான ஆத்மா, பத்து நிமிஷத்துக்காக கோவப்பட்டேன். நான் வந்து ரொம்ப நல்ல ஆத்மா, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு என்கிட்ட என்கிட்ட வந்து ஒரு கெட்ட காரியம் நடந்துச்சு. ஸோ அவங்க நல்லவங்க தான், ஆனால் அவங்க ஏதோ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை ஏதோ வந்து பேசிட்டாங்க, பரவாயில்ல, ஆனால் பேசிக்காக அவங்க நல்லவங்க தான், அவங்கக்கிட்ட இந்த குறைபாடு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆக்ஷனையும் அந்த பர்சனையும் நம்ம வந்து செப்பரேட் பண்ணணும், பிரிக்கணும். காரியம் வேற, மனிதன் வேற. அந்த மனிதன் இல்லை ஆத்மா, அந்த மனிதனுக்குள்ள ஆத்மா வந்து வேற, அந்த ஆத்மா தான் காரியங்களை செய்யுது. ஓகே, சில சில டைம்ல த தப்பான காரியம் செய்யலாம், பரவாயில்லையே, ஆனால் அவங்க கிட்ட மற்ற நல்ல குணங்கள் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும். ஸோ அதனால இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், இப்போ நம்ம மூவிஸ்லலாம் கூட பார்த்தீங்கன்னா, படங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டுறது, கேலி செய்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஜோக்கிங்காக போயிடுச்சு, காமெடியாக போயிடுச்சு. காமெடி அப்படின்னா கிண்டல் அடிச்சாதான் காமெடி, காமெடினா மற்றவங்களை மட்டம் தட்டணும், காமெடினா மற்றவங்களை வந்து கேலி செய்யணும், இதுதான் வந்து காமெடி ஆயிடுச்சு. இதனால நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம் எவ்வளோ. இப்போ குழந்தைங்களே பாருங்க, அம்மா அப்பா வந்து ஒரு குழந்தை ஏதாவது ஒரு தப்பா காரியம் இருந்துச்சுன்னா பார்த்து சிரிக்கிறாங்க கை தட்டி. அப்போ அந்த குழந்தையோட இது மனம் என்ன ஆகும்?
ஒருத்தங்க தப்பாக காரியம் செஞ்சால் நம்ம அதை வந்து ஏற்றுக்கிட்டு அதை வந்து அவங்களுக்கு அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி நம்ம வந்து அவங்கள அதை மாற்ற மாற்றணும். அதை விட்டுட்டு அவங்கள இன்னும் வந்துட்டு நம்ம வந்து கேலி செஞ்சோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பயந்துருவாங்க. அவங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் வந்து கிரியேட் ஆகிடும். ஓ, இந்த மாதிரி செஞ்சால் என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்கன்ட்டு பயம்தான் உருவாகுதே தவிர அதை அன்பாக ஏற்று பாசிட்டிவாக மாற்றணுன்ற குவா இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பாக வராது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்கிட்ட கேலி செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது, இல்லை கிண்டல் அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குன்னா அதை நான் தயவு செஞ்சு இன்னிலேருந்து நான் மாற்றிக்கணும். ஸோ இன்னிலேருந்து நான் எல்லாருடைய பாசிட்டிவ் குவாலிட்டியை ஒரு சந்தோஷமாக எப்படி சொல்ல முடியும், ஷேர் பண்ண முடியும். ஒரு நல்ல விஷயத்த நான் காமெடியாக சொல்லலாமே, ஒரு அவங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருப்பாங்க, அதை நான் வந்து எல்லாருக்கும் சிரிப்பு ஊட்டுற மாதிரி என் புத்தியை யூஸ் பண்ணி நான் செய்யலாம். அதை விட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய கெட்ட காரியத்தை நான் என் புத்தியை யூஸ் பண்ணி அதை இன்னும் எவ்வளோ நான் வந்துட்டு எல்லாருக்கும் ஃபன் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய செல்ஃப் எஸ்டீமையும் குறைக்குது, மற்றவங்களோட செல்ஃப் எஸ்டீமையும் குறைக்குது. ஸோ இதை நான் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இதை வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். நான் வந்து கிண்டல் அடிக்கிறதுக்கு பதிலாக மற்றவங்கள பாசிட்டிவாக நான் வந்துட்டு எப்படி நான் பார்க்கலாம், பாசிட்டிவாக என்னோடய வார்த்தைகள் எப்படி இருக்கும், பாசிட்டிவாக நான் ஆக்ஷன்ஸ் எப்படி செய்யலாம். இப்போ ஜோக் அடிக்கணும், காமெடி க்ரியேட் பண்ணணும்னா கூட நான் வந்து எப்படி பாசிட்டிவாக செய்ய முடியும். அவங்க இப்போ எக்ஸாம்பிள் யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும், ஓ அவங்க ஸ்டைல் ரொம்ப அழகாக இருந்துச்சு, அவங்க இந்த ஸ்டைலில் என்ன பண்ணிட்டாங்க, சூப்பராக அந்த காரியத்தை செஞ்சுட்டாங்கன்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதுலேயும் ஒரு ஃபன், அதுலேயும் ஒரு சந்தோஷத்தை ஆட் பண்ணி இல்லை ஒரு காமெடி ஆட் பண்ணி நான் சொல்ல முடியும். அதை கேட்கும் போது அந்த பர்சனுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் வரணும். ஓ நம்ம ஸ்டைல் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறாங்க, அதை விட்டுட்டு அவங்க எப்படி நடக்கிறாங்க பாரு, அவங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்க, அவங்க எப்படி இந்த காரியம் எப்படி தெரியுமா செஞ்சாங்க, ரொம்ப முட்டாள்தனமாக இருந்தது, இந்த மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய முறையில் நம்ம வந்து சாகடிக்கிறோம். ஸோ எப்போவுமே ஒருத்தவங்களுடைய செல்ஃப் எஸ்டீம் எப்போ குறையுதோ அப்போ கண்டிப்பாக அவங்க நெகட்டிவ் ஆக்ஷன் செய்வாங்க. ஒன்று அவங்க டிப்ரெஷனில் போவாங்க, இல்லை அவங்க வந்துட்டு அவங்களுடைய எஃபிஷியன்சி குறையும், அவங்களுடைய காரியம் செய்யக்கூடிய அந்த எஃபிஷியன்சி குறைஞ்சிரும், அவங்க வந்து பின்னாடி பேசுவாங்க, அவங்க வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது. அவங்க எந்த காரியம் செய்கிறதுக்கும் பத்து வாட்டி ஆயிரம் வாட்டி யோசிப்பாங்க. ஏன்னா நீங்கள் கேலி செஞ்சீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், சொசைட்டியில் நம்ம எத்தனை வாட்டி பயந்துருக்கோம், மற்றவங்க நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க, ஓ நான் இதை போட்டுட்டு போனேன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நான் இந்த படிப்பு படிச்சேன்னா எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, என் ரிலேட்டிவ்ஸ் என்ன சொல்லுவாங்க. நம்ம மற்றவங்களுக்காக தான் நம்ம வாழ்க்கையே வாழ்கிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன பேசுவாங்க, இவங்க கூட போனால் அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டா இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த பயம்தான் இருக்குது. நம்ம பயத்தில் தான் வந்து நம்ம பாதி வாழ்க்கையை ஓட்டுறோம். ஆனால் ஆன்மீகம்ன்றது தைரியமாகவும் சந்தோஷமாகவும் தெளிவாகவும் வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை தான் வந்து வாழ்க்கையை தவிர பயத்துலையும் மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும், மற்றவங்க சொசைட்டிக்காக வாழ்றது வாழ்க்கையே கிடையாது.
இதெல்லாம் வந்து நேச்சுரலாக நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா பாசிட்டிவ் குவாலிட்டிஸை வந்து பாராட்டுறது, நல்ல விஷயங்களை பேசுறது, நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பாக இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து இன்ஸ்பயர் பண்ணுறது. ஓகே, மற்றவங்க முன்னேறணும்னா நான் என்ன செய்ய முடியும் நம்ம என்னைக்கா யோசிச்சிருக்கோமா? இதுதான் நம்ம செய்யணும். இது நம்ம எவ்வளோ தூரம் செய் செய்கிறோமோ அவ்வளோ தூரம் நான் முன்னேறுவேன். இதுதான் லாஜிக். இதுதான் வந்து கர்மத்தோட லாஜிக். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நான் எப்போ முன்னேறுவேன், மற்றவங்களாம் எப்படி வந்து மற்றவங்க கொஞ்சம் முன்னேறினா உடனே எனக்கு பயம் வந்துடுது, உடனே ஒரு போட்டி பொறாம வருது, உடனே ஒரு ஆதங்கம் வருது, உடனே எனக்கு கிடைக்கலையே, நான் ஏன் முன்னேறல, அவங்க மட்டும் முன்னேறுறாங்க அப்படின்னு என்ன வருது. இந்த ஆட்டிடியூட் வந்து நம்மளை முன்னேற வைக்காது. நம்ம என்றைக்குமே என்ன பண்ணுறோம், எல்லாரையும் ஒரு எனிமியாக தான். நம்ம லைஃப் எப்படி இருக்குன்னா, எனக்கு பிடிச்சவங்களாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு பிடிக்காதவங்களாம் எனிமீஸ், என்னுடைய எதிரிகள். என் லைஃப்பில் இப்படி தான் ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி வாழ்றது வாழ்க்கை கிடையாது. எல்லாருமே எனக்கு நண்பர்கள் தான், எல்லாருமே எனக்கு பிடிச்சமானவங்க தான். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க என்னை விட. அதுக்குன்ட்டு வந்து என் ஸ்டைலை விட அவங்க ஸ்டைல் வேற இருக்குது, அவ்வளோதானே தவிர அவங்களும் மனுஷங்க தான், அவங்கக்கிட்டேயும் நல்ல குணங்கள் இருக்குது. மேபி எனக்கும் அவங்களுக்கும் சில சில வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் பரவாயில்ல, அதுக்குன்னு நான் அவங்கள வந்து ஒதுக்க முடியாது, அதுக்குன்னு அவங்கள நான் வந்துட்டு வெறுக்க முடியாது, அவங்களுக்கு நான் கெடுதல் செய்யக்கூடாது, கெடுதல் நினைக்கவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இந்த மாதிரி நான் இருந்தேன் அப்படின்னா என் வாழ்க்கையில் எல்லாரையும் நான் வந்து ஒன்று சேர்த்து எல்லாருக்காகவும் நல்ல விஷயங்களை யோசிச்சு, யோசிக்கிறது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை செய்து யாரையுமே கேலி செய்யாமல், மட்டம் தட்டாமல், அவங்களுக்கு நான் வந்து போட்டி பொறாமையில் அவங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாமல், வெறுமனே நான் நல்ல எண்ணங்களை கிரியேட் பண்ணி நல்ல உறவுகளை கிரியேட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட நல்ல கர்மா வந்து எனக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஆசிர்வாதங்களையும் என் லைஃப்பில் கொண்டு வரும். என் லைஃப் முன்னேறிட்டே தான் போகும். இந்த கான்செப்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் உங்கள் லைஃப் இன்னும் எவ்வளோ பாசிட்டிவாக போகுது. நீங்களே உங்களை பார்த்து மெச்சிப்பீங்க, நீங்களே உங்களை பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உங்கள் ஆத்மா மேலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சே, நான் எவ்வளோ ஒரு உயர்ந்தரமான காரியங்களை செஞ்சுட்டு இருக்கேன், என்னையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஈகோ பர்ஸ்பெக்டிவ்ல இல்லை, ஒரு நிஜமாக ஒரு ஸ்வமான், ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் நான் இருப்பேன். அந்த கான்ஃபிடென்ஸ் என்ன பண்ணால் மற்றவங்களையும் உயர் உயர் வைக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு எல்லாருடைய நல்ல குணங்களையும் பார்த்து முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு அன்பு, மரியாதை மற்றும் இன்ஸ்பிரேஷனை நான் கொடுத்து யாரையும் கிண்டல் பண்ணாமல், கேலி செய்யாமல், என் மூலமாக யாருடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸும் குறையக்கூடாது, என் மூலமாக யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வச்சு நினச்சி நான் வந்து என் வாழ்க்கையை வந்து நடத்தலாம். அதோட ரிசல்ட்டை நான் வந்து நானே பார்க்க முடியும். ஸோ இதை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாந்தி.